ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அமெரிக்காவில் லெட்டரோ கொரியரோ நமக்கு எப்படி வரும்? நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா லெட்டரோ கொரியரோ வந்தால் போஸ்ட்மேன் நம்ம வீட்டுக்கு வந்து கொடுப்பாரு. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. பார்த்தீங்களா, மெயில் பாக்ஸ்னு ஒன்று இருக்கா? அந்த மெயில் பாக்ஸ் அங்கே நமக்கு ஒரு பாக்ஸ் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க, ஒரு நம்பர். அதில் தான் வச்சுருவாங்க. அந்த அந்த பெட்டிக்குள்ளே நம்ம திறந்து பார்த்தோன்னா நம்மளோட லெட்டரோ கொரியரோ எது வந்தாலும் அதில் இருக்கும். வாங்க இன்றைக்கி பார்க்கலாம் அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். எல்லாருக்கும் பார்த்தீங்களா, mail box, digital digital mail centre இதுதாங்க. பார்த்தீங்களா, ஒவ்வொரு நம்பர் போட்டிருக்கா. இதே மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு நம்பர் கொடுப்பாங்க, ஒவ்வொரு பாக்ஸ். பார்த்தீங்களா, ஒரு சில பாக்ஸ் திறந்துருக்கும், அதை நம்ம பார்க்கக்கூடாது. நமக்கு என்னென்னா five eight four five eight four இந்த மாதிரி கீ இதை ஓப்பன் பண்ணால் நமக்கு என்ன லெட்டரோ ஏதோ வந்துச்சுன்னா பிம்பிளிக்கு பிலாப்பி. நான் டெய்லியும் செக் பண்ணி எடுத்துருவேன். இன்றைக்கி ஒன்றும் வரல. ஸோ இப்படி தான் நமக்கு மெயிலோ சாரி லெட்டரோ கொரியரோ வந்தால் நம்ம வாங்கிக்கலாம். ஓகே, இங்கே பார்த்தீங்களா, இது பேர் தான் ட்ராக்ஸ் ட்ராஷ் பாக்ஸ், குப்பைத்தொட்டி. நம்ம ஊர் குப்பைத்தொட்டி. நம்ம ஊரில் வண்டியில் எப்படி விசில் அடிச்சுட்டு வருவாங்களோ அப்படிலாம் வரமாட்டாங்க. நம்ம தான் எடுத்து குப்பை இங்கே போகணும். ஓகே, ஒருத்தர் நம்ம பார்க்காரு. மழை வெளுத்து வாங்குது காய்ஸ். இடி மின்னல் ஸோ தெரியுதான்னு தெரில. பாருங்க கிளைமேட் பாருங்க. ஓகே, அதே மாதிரி இங்கே கார்லாம் கரெக்டாக பார்க்கிங் அந்த கோடு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதை கரெக்டாக பார்க் பண்ணி விடணும். இல்லைன்னா ஃபைனு, டோப் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. ஓகே ஓகே, வேற என்ன? ஓகே காய்ஸ், ஓகே நான் ஜிம்மில் விளையாட போகிறேன். ஓகே பாய், இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்கலாம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.